ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Today's cute updates. Lakshmi Priya one more promotion பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக நேற்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிடிஎஸ் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவங்களுடைய சத்யா ப்ரொமோஷன் இருந்துச்சு இல்லையா, அதில் அழகாக பிளாக் கலரில் அந்த வேட்டி சட்டையெல்லாம் போட்டு ஒரு குட்டியாக ஒரு குத்து டான்ஸ் வந்து ஆடியிருப்பாங்க. ஸோ அதோடைய பிடிஎஸ் ஷேர் பண்ணவா அப்படின்னு சொல்லிட்டு டீம் எல்பி அந்த ஃபோட்டோகிராஃபி இருக்காங்க இல்லையா, ஸ்வேதா ஃபோட்டோகிராஃபி, அவங்க வந்து கேட்டிருந்தாங்க. எல்லாரும் எஸ் அப்படின்னு சொன்னதுனால அந்த பிடிஎஸ் வந்துட்டு ஷேர் பண்ணியிருந்தாங்க. செம்ம கியூட், வேற லெவல். இது ஈஸியே இல்லை, ஆண்களாக இருக்கிறது ஈஸியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு lakshmipriya சொல்லியிருக்காங்க. எப்பவுமே ஆண்கள்லாம் பெண்கள் வேடம் போட்டால் அவங்களும் அதை தான் சொல்லுவாங்க. அவங்க அவங்கவுங்களாவே இருக்கிறது மட்டும்தான் எப்பவுமே ஈஸி. இவங்க அவங்களானாலும் அவங்க இவங்களானாலும் கொஞ்சம் கஷ்டம்தான். ரொம்ப கிரேசி ஆகும் போதெல்லாம் என்னை டாலரேட் பண்ணிட்டு என்னோட குரங்குத்தனத்தெல்லாம் வந்து டாலரேட் பண்ணிட்டு இருக்க என்னுடைய ஃபோட்டோகிராஃபருக்கு ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப க்யூட்டாக இருந்தாங்க. நிறைய ஃபன்னான ஆஃப் ஸ்க்ரீன் அட்ராசிட்டிஸுமே பண்ணியிருக்காங்க. ஸோ நான் வீடியோலாம் ஷேர் பண்ணல, ஜஸ்ட் ஸ்னாப்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு இன்னொரு ப்ரொமோஷன் ஒரு ஜுவல்லரிக்காக வந்து பண்ணியிருந்தாங்க. அதுலேயுமே செம்ம க்யூட்டாக அந்த இன்ஸ்டாகிராம்லேயுமே அந்த ஜுவல்லரி ரிலேட்டடான ஒரு ஏஆர் ஃபில்டர் இருக்குது. ஸோ அதை ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. ஐ மீன் உங்களுடைய லுக்குக்கு எந்த மாதிரி ஜுவல்ஸ் செட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபில்டர் யூஸ் பண்ணி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் அவங்க அந்த ஜுவல் ஷாப்க்கு போயிட்டு அதெல்லாம் வந்து அவங்க டெஸ்ட் பண்ணி பார்த்தாங்க. அந்த லுக்லையுமே செம்ம க்யூட்டாக இருந்தாங்க. ஸோ குட்டி குட்டி ஸ்னாப்ஸ் எல்லாம் உங்களுக்காக இங்கே ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ பேக் டு பேக் ஹாப்பியான அப்டேட்ஸ். கம்பெனி ஷோடைய ப்ரோமோ வந்துச்சு. இப்போ எல்பி கிட்ட இருந்து இப்படி ஒரு க்யூட்டான அப்டேட். என்னதான் வந்தாலும் நாளைக்கு எபிசோட் என்ன நடக்குமோ அப்படின்னு ஒரு மாதிரி ஒரு சைடு அப்படியே பக்கு பக்குன்னு இருந்துகிட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அஜய் ஆக்ட் பண்ணுற ஆக்டர் பாஸ்கர் அவர் வந்து ஒரு குட்டி பூமராங் ஷேர் பண்ணி என்ன சொல்றது அப்படின்னு நம்மளே கேட்டுட்டு இருக்காரு. ஸோ என்னையாவது சொல்லுங்க, இல்லைனா ஆஃப் ஸ்க்ரீன் பிக்சர்ஸ் வந்து ஷேர் பண்ணீங்கன்னா இன்னுமே நாங்கள் வந்து ஹாப்பியாகும். ஸோ நானுமே வெயிட் பண்ணி பார்த்தேன் வேற ஏதாவது பிடிஎஸ் பிக்சர்ஸ் ஆர் வீடியோஸ் வந்துட்டு ஷேர் ஆகுதா அப்படின்னு சொல்லி. பட் இதை தவிர்த்து வேற எதுவும் இப்போ வரைக்கும் ஷேர் ஆகல. ஒன்ஸ் ஷேர் பண்ணாங்கன்னா நான் உங்க கூட வந்துட்டு ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் ஸ்டுடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.